Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து ஸ்டாண்டர்ட் செய்யுளில் இயல் ஒன்றில் ரெண்டு செய்யுள் பார்த்தாச்சு. இப்போ இயல் இரண்டில் இருக்கக்கூடிய முதல் செய்யுள் காற்றேவா அப்படிங்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் அவர்கள் எழுதின ஒரு செய்யுள் பகுதி. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு பதினேழு கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், காற்றேவா என்ற கவிதையின் ஆசிரியர். சரியா? இந்த காற்றேவா அப்படின்னு சொல்லக்கூடிய கவிதையுடைய ஆசிரியர் யார்? பாரதியார். காற்றேவா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனதை மயிலுறுத்துகின்ற மனதை சுமந்து கொண்டு என்ற வரிகள். சரியா? இந்த வரிகள் வந்து அந்த பாடலுடைய முதல் வரிகள். ஸோ இந்த வரிகளை கொடுத்து யாருடைய வரிகள் அப்படின்னு கேட்கலாம். ஆன்சர் பாரதியார். மூன்றாவது கேள்வி பாருங்க, மயலுறுத்து என்பதன் பொருள் என்ன? மயங்கச்சை. பிராணரசம் என்பதன் பொருள் உயிர்வலி. லயத்துடன் என்பதன் பொருள் சீராக. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யார்? பாரதியார். எட்டயபுர ஏந்தல். சரியா? எட்டயபுர ஏந்தல், கேலி சித்திரம் மற்றும் கருத்து படம் இது எல்லாத்தையும் உருவாக்கியவர் அப்படின்னு கேட்டாலும் ஆன்சர் பாரதியார். இந்த இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எட்டயபுர ஏந்தல் மற்றும் கேலி சித்திரம், கருத்து படம் இவற்றை உருவாக்கியவர் பாரதியார். சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் பாடல்களில் எடுத்துரைத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் பாரதியார். ஸோ பாரதியார் பற்றி தான் இருக்கிறதுனால நிறைய அவரை பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் இருக்கும். சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் பாடல்களில் எடுத்துரைத்தவர் பாரதியார். பாரதியாரின் காவிய நூல்கள் எது எதுன்னு கேட்டாங்கன்னா குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். அவருடைய நூல்கள் நம்ம பார்த்துருப்போம். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, புதிய ஆத்திச்சூடி எல்லாம். பட் இது ரெண்டு டிஃப்ரென்ஸாக வந்து கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய காவியம் சார்ந்த நூல்கள். சரியா? பாரதியாரின் காவிய நூல்கள் குயில் பாட்டு மற்றும் பாஞ்சாலி சபதம். ஸோ காவியங்களை பேஸ் பண்ணி அதில் ஒரு அதில் இருந்து சில கருத்துக்கள் எடுத்து அது ஓரியன்டாக பாடப்பட்டது தான் வந்து காவிய நூல்கள். ஸோ பாரதியாருடைய காவிய நூல்கள்னு பார்க்கும்போது குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். அடுத்து குழந்தைகளுக்காக பாரதியார் எழுதிய நீதி நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. சரியா? குழந்தைகளுக்காக பாரதியார் எழுதிய நீதி நூல்கள் பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. பதினோராவது கேள்வி பாருங்க, பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள் எதுன்னு கேட்டால் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இந்தியா, சுதேசமித்திரன். இந்தியா மற்றும் சுதேசமித்திரன் இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர் பாரதியார். பனிரெண்டாவது கேள்வி, பாட்டுக்கொரு புலவன் என்று பாராட்டப்பட்டவர் பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் என்று பாராட்டப்பட்டவர் பாரதியார். அடுத்து பாருங்க, உரைநடையையும் வசன கவிதையையும் இணைத்து யாப்புக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதைக்கு என்ன பேர் அப்படின்னா வசன கவிதை. இதை ரிப்பீட்டாக கேட்குற கொஷின்ஸ் தான். உரைநடையையும் வசன கவிதையையும் இணைத்து யாப்புக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வசன கவிதை. அதாவது இங்கிலீஷில் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஃப்ரீ வர்ஸ், அதாவது ப்ரோஸ் பொயட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இதை உரைநடையும் இருக்கும், அதில் வசன கவிதையும் இருக்கும், ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும். சரியா? உரைநடையையும் வசன கவிதையையும் இணைத்து சரி, உரைநடையையும் கவிதையும், வசன கவிதை கிடையாது இந்த இடத்துல, உரைநடையையும் கவிதைகளையும் இணைத்து யாப்புக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதைக்கு பேர் தான் வசன கவிதை அப்படிங்கிறது. தமிழில் வசன கவிதையை அறிமுகம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். சரியா? தமிழில் வசன கவிதையை அறிமுகம் செய்தவர் பாரதியார். அடுத்து பதினஞ்சாவது கேள்வி பாருங்க. உணர்ச்சி பொங்க கவிதை படிக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்தவர். இதுக்காக தான் வந்து வசன கவிதையை கொண்டு வந்திருப்பார். சரியா? நாம வந்து நம்மளுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற இடத்துல ஒரு துக்கமோ இன்பமோ அந்த மாதிரி வந்து வெளிப்படுத்தும் போது கவிதையாக படைச்சு நம்ம வெளிப்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த கவிதைகளில் யாப்பு வந்து தடையாக இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்தவர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாக இருந்தவர் பாரதியார். சரியா? புதுக்கவிதை புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாக இருந்தவர் அப்படின்னு கேட்டால் பாரதியார். ஸோ இருந்தது அப்படின்னு வரணும் இந்த இடத்துல. புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாக இருந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசன கவிதை. திக்குகள் எட்டும் சிதறி என்ற கவிதையை இயற்றியவரும் பாரதியார். சரியா? திக்குகள் எட்டும் சிதறி அப்படிங்கிற கவிதையை இயற்றியவங்க பாரதியார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் கண்டினியூவாக வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனல் லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த செயலோட பார்க்கலாம். Thank you.